தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகி ரொம்ப நல்ல ரிவ்யூஸ் வாங்கின பறந்து போ படம் இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆகியிருக்கு. இது ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் ட்ராமா. தங்க மீன்கள் டைரக்டர் ராம் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. மிர்ச்சி சிவா ஹீரோவாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சிவா அவங்களோட ஒய்ஃப் கிரேஸ் ஆண்டனி, பையன் அன்போட ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வாழ்ந்துட்டு இருக்காரு. கிரேஸ் ஆண்டனி ஒரு வேலை விஷயமா வெளியூருக்கு போயிட்டதுனால சிவாவும் அன்பு மட்டும் இப்போ இருக்காங்க. ஸ்கூல் லீவ் டைமுன்றதுனால சிவா வேலை விஷயமா வெளியே போகும்போதெல்லாம் அன்பை வீட்லேயே வச்சு பூட்டிட்டு போகிறாங்க. ரொம்ப போர்டாக ஃபீல் பண்ணுற அன்பு அடம் பிடிச்சி அவங்க அப்பாவோட ஒரு பைக் ரைட் கிளம்புறான். இந்த பைக் ரைடு ஒரு பிரச்சனையால் அப்படியே 2 டேஸ் எக்ஸ்டெண்ட் ஆகுது. இந்த 2 டேஸில் என்னெல்லாம் நடக்குது, யாரையெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்கன்றது தான் மீதி கதை. இது ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டெய்னர் மூவி. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும். ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கக்கூடிய படம் இது. இந்த படம் ஜியோ ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆகியிருக்கு. கண்டிப்பாக ஃபேமிலியோட இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.